குன்று இருக்கமலான் குமரன் இருப்பான் தீர்ப்பு. அத்தனை இடிச்சிட்டு வேற மாதிரி பிளாட் போட்டு வித்தா எப்படி இருக்கும்? அதனால மலைகளை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். நீ என்ன சாமியை வேணாலும் கும்பிடு, பெருமாளை கும்பிடு, நாராயணன் கும்பிடு, கிருஷ்ணனை கும்பிடு, முருகனை கும்பிடு, காளியாத்தா கும்பிடு, இப்ப வாராகியை கும்பிடு, எது வேணாலும் கும்பிடு. ஆனால் மரங்களை வெட்டாத இயற்கையை நேசிக்கணும். இயற்கை தான் தெய்வம். சங்கு ஊதுறதுனால பலன் என்ன?
மகிழ்ச்சி.
ஐயா காலில் விழுகாதப்பா.
சங்கு மன மன நிம்மதிங்க.
மன நிம்மதி. ஹார்ட் பிரச்சனை வருதா?
ஹார்ட் வரலைங்க.
எதுவுமே இல்லை. சங்கு ஊதுறதுனால ஹார்ட் பிரச்சனை இருதயத்துல கரெக்டா இருக்கு. இன்னொரு தடவை ஊதுங்க. 800 பெருசா 90 பெருசா? ஐயா எந்த பள்ளிக்கூடம்லாம் கேட்கக்கூடாது. 800 பெருசா 90 பெருசா? 90. பாத்தீங்களா? அப்ப ஏன்னா 800 பெருசா 90 பெருசா? பாருங்க முருகா. அப்ப எப்படி பள்ளிக்கூடம் நடக்குது? ஏதோ தண்ணியை தெளிச்சு விட்டு இட்லி கூப்பறையில மாவு வேற மாதிரி வெத்தி விரட்டி விட்றாங்க. பள்ளிக்கூடம்லாம் பள்ளிக்கூடமா இல்லை. பக்தியோட போனா நீ நினைச்சது நடக்கும். பக்தியை அதுக்காக கூட்டம் கூட்டிட்டு வந்து சும்மா வந்து வீட்டு கதையை பேசிட்டு செல்போனை பார்த்துட்டு போனீங்கன்னா சரி வராது. இன்று எப்ப வேணாலும் வரலாம். பௌர்ணமி தான் இல்லை, அமாவாசை இல்லை, நாள் பொழுது நீங்க வரலாம். இப்ப இல்லாத உலகமாகணும். நல்ல தர்மம் செய்யுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க, புண்ணியத்தை செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லா இருக்கணும். இந்த கீழே இருக்கிற குப்பை கல் முள் எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டே நீங்க போயிட்டே இருங்க. உங்களை ஒண்ணுமே உங்க கஷ்டமெல்லாம் மாறும். வேற கதையை பேசக்கூடாது, இறைவனை நாடணும். சிவாய நமன்னு சொல்லுங்க. சிவாய நமக. வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
இப்போ நீங்க வந்து இந்த சங்கு நாத்தை வச்சிருக்கீங்க.
ம்
தொழில் இதுவா அதுவா? பூக்கடையா இதுவா?
பூக்கடை தாங்க.
பூக்கடை தான்.
பண்ணி இது பௌர்ணமி ஆனதாசியார்
இது வந்து ஆண்டவனுக்காக செய்கிறீங்க. அடிங்க சங்க ஊதுங்க, உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு. எங்கெங்க நீங்க போய் தொண்டு செய்கிறீங்க? நீங்க
பௌர்ணமி வருவீங்க.
பௌர்ணமி பேர் வர்றீங்க. நீங்க என்னை எத்தனை வருஷமா பார்த்துருக்கீங்க?
ஒரு 10 வருஷமாக பார்க்குறாங்க.
10 வருஷமா இருக்கீங்க. எனக்கு என்னென்ன செஞ்சீங்க நீங்க?
நான் செஞ்செல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
பொய் சொல்லு, செஞ்சே சொல்லுங்க.
சொல்லக்கூடாதுங்க. நிறைய செஞ்சுக்கிறோங்க, சொல்லக்கூடாது.
ஆமா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா பூ கட்டுவார் கண்ணு, அந்த சில்லற காசு எது இருந்தாலும் என் கையில கொடுத்து வச்சுங்க, செலவு கொடுப்பாரு. நான் வாங்க மாட்டேன், இருந்தாலும் வாங்கி தான் போகணும்னு சொல்லுவார். காப்பி டீ எல்லாம் வாங்கி கொடுத்து கொடுப்பாரு. இரண்டாவது அன்பு நண்பர் எப்படின்னா, எங்க போறோமோ அங்கே சங்கு ஊதுறாரு. கோயிலில் அண்ணாமலையில வருடம் முல்லா வந்து பௌர்ணமிக்கு செஞ்சுட்டு போயிடுறாரு. நண்பர்களா வருவாங்க, இல்லைன்னா அவரே வந்து ஊதிட்டு போறாரு. அதுல ஒரு சந்தோஷமா இல்லையா?
நம்ம மகிழ்ச்சி தாங்க.
பொய் சொல்லாம சொல்லுங்க.
சங்கு இல்லை, சங்கு மகிழ்ச்சி தான்.
சங்கு ஊதுறதுனால பலன் என்ன? ஐயா காலில் விழுகாதப்பா.
சங்கு மன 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 நிம்மதிங்க.
மன நிம்மதி. ஹார்ட் பிரச்சனை வருதா?
ஹார்ட் வரலைங்க.
எதுவுமே இல்லை. சங்கு ஊதுறதுனால ஹார்ட் பிரச்சனை இருதயத்துல கரெக்டா இருக்கு. இன்னொரு தடவை ஊதுங்க.
இது ஒரே ஊதுல தம் இந்த ஓம் சொல்ற பார்த்தீங்களா, அதை பப்ப பப்ப ஒருவர் வந்து என்னட்ட நண்பர் திருச்செந்தூர்ல சந்திச்சாரு. அவர் வந்து உடுமலைப்பேட்டைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு இப்போ எப்படி என்னன்னு தெரியல, ஆனால் அவரெல்லாம் ஊதுனாருன்னா பப்ப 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 பப்பன்னு சொன்னா அதுவும் சொல்லுது, நாராயணானா நாராயணான்னு சொல்லி, கோவிந்தானா கோவிந்தான்னு சொல்லி, அது ஒரு ட்ரைனிங்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா? இல்லை. ஒரே ஊது எங்க ஊதுங்க இப்போ மறுபடியும் நாடு நல்லா இருக்கணும், நாடு நல்லா செழிக்கணும், நல்லா மக்கள் சங்கு ஊதுனா இன்னொன்று காரியம் ஒன்று இருக்கு. நல்ல காரியம் இருக்கு, கெட்ட காரியம் இருக்கு. சடங்குக்கு வந்தாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, நல்ல காரியம் நடந்தாலும் சரி, அதாவது மரண செய்தி இருந்தாலும் சங்கு எதுக்காக ஊதுறாங்க அதை சொல்லுங்க. எம்பெருமான நோக்கி ஊதுறோம். சொல்லுங்க, ஊதுங்க மறுபடி. இதுல ஒரு சந்தோஷத்துல ஒரு வர்றாரப்பா, பூ மாலை கட்டுறாரு, அருமையான மாலை கட்டி அழகா செய்யறாரு. ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு பாப்பிரெட்டிப்பட்டியில. இவரை நான் சந்திக்கும் போது பாப்பிரெட்டிப்பட்டியில எனக்கு வக்கீல் அங்க இருக்காரு பிரபாகரன். அவர் அண்ணன் மகனும் அவரும் எல்லாருமே பெரிய குடும்பம், நீண்ட காலம் உள்ளவர். எனக்கு நண்பர்னால இவரை பார்க்க போகும்போது பஸ் ஸ்டாண்டில் என்னை பார்த்தது, இப்போ என்னை பார்த்த உடனே இப்போ பாபா கோயில் என்னை சந்திச்சாரு. அதனால இப்போ சொன்னேன், சங்கு ஊதுறதுனால இருதய சம்பந்தப்பட்ட நோய் அத்தனையுமே வெளியாயிருது. உள்ள வந்து எதுவுமே வெளியில கசடு இல்லாம வெளியில வருது. அப்ப இருதயத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். நீங்க அதை நினைச்சு இதை நினைச்சா ஊத முடியுமா? 1000 ரூபா கொடுத்தாலும் ஊத முடியுமா? ஊத முடியாது. இருதயம் சுத்தமா இருக்கணும். சொல்லுங்க, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காடுகின்றது. இந்த இருதய சுத்தத்தோட வந்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும், நல்லது கிடைக்கும். மறுபடியும் ஊதுங்க. இத்தொண்டு நீங்க அப்படியே தொடர்ந்துகிட்டே வாங்க. உங்க பேர் என்ன பேரு?
பாபாஜி.
பாபாஜி. பாத்தீங்களா? பாபாஜி. எந்த பாபாஜி? பழைய பாபாஜியா, முன்னாள் பாபாஜியா, பின்னாடி பாபாஜியா, ரஜினி பாபாஜியா?
ரஜினி பாபாஜி.
பாத்தீங்களா? பக்காவா இருக்கணும். இந்த உதவி செஞ்சவர் இந்த இடத்துக்கு ஆதியில லைட்டு போடுறதுக்கு கொடுத்தது அவர் தான். பாபாஜி படம் எடுத்தவர் ரஜினிகாந்த் செஞ்சது, பிறகு ஜெயலலிதா அம்மா செஞ்சாங்க, மறுபடியும் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரோடு போட்டு நல்லா இன்னும் செஞ்சு மக்களுக்கு உதவி செய்யணும். கழிப்பறை முதல்ல வேணும், குப்பை இல்லாத உலகமாக கொண்டு வந்து இப்போ நேற்று கூட கலெக்டர் எல்லாருமே நன்றி சொல்லியிருக்காரு. இந்த துப்புரவு பணியாளரோட நின்று இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி இப்போ காலையிலும் சாயங்காலம் ரொம்ப ரெடியா இருக்காங்க. அதுபோல குப்பை இல்லாத உலகமா இருக்கணும். பக்தி, உண்மையான பக்தியோட இருக்கணும். யாரை யாரும் தொடக்கூடாது, யாரையுமே தொடக்கூடாது. கிடையில அவுத்து விட்ட மாதிரிலாம் நீங்க போகாதீங்க. தனித்தனியா போங்க, ஆடு மாடு மாதிரி போகவே கூடாது, தொடவே கூடாது. பக்தியோட போனா நீ நினைச்சது நடக்கும். பக்தியை அதுக்காக கூட்டம் கூட்டிட்டு வந்து சும்மா வந்து வீட்டு கதையை பேசிட்டு செல்போனை பார்த்துட்டு போனீங்கன்னா சரி வராது.
இன்று எப்ப வேணாலும் வரலாம். பௌர்ணமி தான் இல்லை, அமாவாசை நாள் பொழுது நீங்க வரலாம். இன்னைக்கு 1,00,000 மரம் கொடுத்தாங்க. அந்த மரத்தை எத்தனை பேர் நடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? தூர போட்டுருவாங்க. 1 2 கொண்டு வளர்க்கலாம். 100 செடி 10 செடி கொண்டு காப்பாற்ற முடியுமா? விதைகளை போடணும், அவங்க வாங்கி கொடுத்தாங்க, எல்லாரும் காப்பாற்றணும். மரங்களை வளர்க்கணும். மலை மேலே ஏறுங்க, மலைகளை அழிக்காதுங்க. சுற்றுச்சூழலை பார்க்கணும். குப்பை இல்லாத உலகமாகணும். நல்ல தர்மம் செய்யுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க, புண்ணியத்தை செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லா இருக்கணும். இந்த கீழே இருக்கிற குப்பை கல் முள் எல்லாமே எடித்து போட்டுக்கிட்டே நீங்க போயிட்டே இருங்க. உங்களை ஒண்ணுமே உங்க கஷ்டமெல்லாம் மாறும். வேற கதையை பேசக்கூடாது, இறைவனை நாடணும். சிவாய நமன்னு சொல்லுங்க. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு. குன்று இருக்கமெல்லாம் குமரன் இருப்பான் தீர்ப்பு. அத்தனை இடிச்சிட்டு வேற மாதிரி பிளாட் போட்டு வித்தா எப்படி இருக்கும்? அதனால மலைகளை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். நீ என்ன சாமியை வேணாலும் கும்பிடு, பெருமாளை கும்பிடு, நாராயணன் கும்பிடு, கிருஷ்ணனை கும்பிடு, முருகனை கும்பிடு, காளியாத்தா கும்பிடு, இப்ப வாராகியை கும்பிடு, எது வேணாலும் கும்பிடு. ஆனால் மரங்களை வெட்டாத இயற்கையை நேசிக்கணும். இயற்கை தான் தெய்வம். இப்ப வருகிற காலத்துல 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு ஏடிஎம் கார்டில் போடுற மாதிரி ஆக்சிஜன் வச்சாதான் வண்டி ஓடும். அதனால அந்த நிலை வரக்கூடாது. வெளிநாட்டுல வந்துருச்சு. அந்த மாதிரி வராம இருக்கிறவங்க மரங்களை வளங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை நேசிங்க, இயற்கையை நேசிங்க. நல்ல மரத்தை வச்சு உட்காந்து நல்ல கதைகளை பிறக்கும் குழந்தைகள் சொல்லுங்க. இயற்கையான குழந்தையா பிறக்கணும், இயற்கையா தெய்வ குழந்தையா பிறக்கணும். வெறிகளை தூண்டி விட்டுட்டு ஜாதி மதன் வெட்டிக்கிட்டு குத்தி சாகாதீங்க. இருக்கும் காலம் இவ்வளோண்டு காலம், இக்காலம் நீங்க நல்ல காலமா இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன். இது யாரு பிள்ளை? எந்த பிள்ளைய சொல்றா நீ? இந்த உன் பேர் என்ன?
கிருத்திஷ்.
உன் பேரு சித்தார்த்து. சித்தார்த்து பாத்தீங்களா? யார் பிள்ளைன்னு தெரியல. இங்க வாடி குட்டியம்மா, வாங்க வாங்க, 4 பேர் வாங்க. இது உங்களுக்கு விளம்பரத்துக்காக இல்லை. உங்க பேர் என்ன? தர்சிகா. உங்க பேர் என்ன? அஸ்வந்த். உங்க பேர் என்ன?
தமிழ்ச்செல்வி.
தமிழ் செல்வி. பத்தியா, முருகர் கடவுளுடைய பிள்ளை வந்துருச்சு தமிழ் செல்வி. அப்ப இவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். தமிழை நல்லா கத்துக் கொடுக்கணும். 800 பெருசா 90 பெருசா? ஐயா எந்த பள்ளிக்கூடம்லாம் கேட்க கூடாது. 800 பெருசா 90 பெருசா? 90. பாத்தீங்களா? அப்ப ஏன்னா 800 பெருசா 90 பெருசா?
90.
பாருங்க முருகா. அப்ப எப்படி பள்ளிக்கூடம் நடக்குது? ஏதோ தண்ணியை தெளிச்சு விட்டு இட்லி கூப்பறையில மாவு வேற மாதிரி வெத்தி விரட்டி விட்டுறாங்க. பள்ளிக்கூடம்லாம் பள்ளிக்கூடமா இல்ல. செல்போனை பத்தி கேளுங்க, எல்லாம் உள்ள சொல்லிருதுங்க. இந்த செல்போனு லொல் போன் ஆயிருச்சு. அதனால பிள்ளைகிட்ட செல்போன் கொடுக்காதீங்க. பக்தியை வளங்க. சாமியார் ஆக்கிறாதீங்க, சன்னியாசி ஆக்கிறாதீங்க, பிச்சைக்காரன் ஆக்கிறாம வல்லரசு நாடா ஆகணும். என்ன கலையை நீங்க கத்துக்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச கலையை கத்துக் கொடுங்க. ஆயக்கலை 64 கலை இறைவன் கத்துக் கொடுத்த கலை. அக்கலையை நீங்க கத்துக் கொடுத்தீங்கன்னா உலகத்துக்கு எடுத்துக்காட்டு இருக்கும். செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு போய் வர சுடுகாட்டு சாம்பலா தான் வர்றாங்க. அது கூட வர்றதில்லை, எதே வெட்டுறாங்க. நம்ம குழந்தைய நம்ம நாட்டுல பிறந்து நம்ம நாட்டை காப்பாத்துங்க, நம்ம தாய் நாட்டை காப்பாத்துங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துங்க. முருகன் அருள் அண்ணாமலைக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த வருங்கால ஞான குழந்தைகளா வந்து நாட்டை காப்பாற்றணும். ஒவ்வொரு குழந்தைகளையும் காப்பாத்தினாதான் புண்ணிய பூமி தாங்கும். இல்லைன்னா அவ்வளவு பெரிய அதிர்ச்சி. இந்த வெயில மறைக்க முடியுமா? மழையை தேக்க முடியுமா? ஒரு சம்பவம் நடந்துருச்சு, சங்கடப்பட வேணாம். அப்படியே படுத்த உள்ள போயிட்டான். அது மாதிரி எல்லா இடமும் நடக்க போகுது. அந்நிலை வராம பாதுகாக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம் சொல்லுங்க. அன்பே சிவம், அன்பே சிவாய நம்ம சொல்லுங்க. அப்படியே சொல்லிட்டு போங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடாதீங்க. கெட்ட மாறி மாறி போக கூடாது. அப்படியே போங்க. அப்படியே சிவாய நம திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டே போங்க. ஓடு ஓடு.